வணக்கம். சளி, ஜுரம், இருமல் சரி செய்யக்கூடிய மழை நாளுக்கு ஏற்ற செலவு ரசம் செய்யறது எப்படின்னு பார்க்கலாமா? தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடேறினதும் ரெண்டு ஸ்பூன் மிளகு, நாலு ஸ்பூன் ஜீரகம். புளி, தக்காளி இந்த ரசத்துக்கு தேவையில்லைங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆறு ஸ்பூன் கொத்தமல்லி, தேவையான அளவு மிளகாய், பதினஞ்சு பல் பூண்டு, பெருங்காயம், கருவேப்பிலை பொடி. உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடேறினதும் கடுகு போட்டு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகா, ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் நல்லா இடித்து அதையும் எண்ணெய் கூட நல்லா சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம்.
நாலு பேர் சாப்பிட்றதுக்கான அளவு.
கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் சேர்த்துக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் இது செலவு ரசம் இல்லைங்க, செலவை குறைக்கக்கூடிய ரசம்.
இந்த ரசத்துக்கு பருப்பு தேவையில்லை.
தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா ரசம் கொதி வந்துருச்சுன்னா செலவு ரசம் ரெடி. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.